உடல் பருமன் அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கர்ப்பமாகறதுல ஒரு சில சிக்கல்கள் இருக்கும். ஸோ அவங்க வந்து சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உடல் பருமனாக இருக்கிறது கருத்தரிக்கிறதுக்கு கட்டாயம் ஒரு தடையாக சில பேருக்கு இருக்கலாம். இதனால் குண்டான ஆண்களுக்கு விந்தணு உற்பத்தி திறன் குறைபாடு, பெண்களுக்கு கருத்தரிக்க முடியாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் பருமனாக இருக்கிறவங்க நிச்சயம் ரத்த பரிசோதனை செஞ்சுக்கணும். ஏன்னா தைராய்டு இருந்தாலும் கூட உடல் எடை கூடும். அப்போ அந்த எடையை குறைக்க முடியாமல் கர்ப்பமாகறதுல பிரச்சனை ஏற்படும். ஒருவேளை தைராய்டு இல்லை அப்படின்னு சொன்னால் கர்ப்பமாகறதுக்கு உடல் எடையை குறைக்க முயற்சிக்கும் போது சீக்கிரமாக உடல் எடை வந்துட்டு குறையும். அதனால் உடல் எடையை குறைக்க உணவுகளை தவிர்க்காமல் அதுக்கு பதிலாக உடற்பயிற்சி, அப்புறம் குறைந்த கொழுப்புள்ள உணவுகளை உணவில் சேர்த்துக்கிட்டு டயட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கர்ப்பமாவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். அதிகமாக குண்டாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். அதனால் உடல் எடையை குறைக்க முயற்சிக்கும் போது மாதவிடாய் சுழற்சியையும் கவனிக்கணும். இன்கேஸ் மாதவிடாய் சுழற்சி சாதாரணமாக தொடர்ந்து சரியாக நடைபெறாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும். மாதவிடாய் சுழற்சி சரியாக ஆகும்போது கருத்தரிக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக கர்ப்பமாக முடியும். பெண்கள் குண்டாக இருக்கும்போது கர்ப்பமாகறதுல பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அவங்களால அந்த ஒன்றா இருக்கும்போது சரியான ஒரு நிலையில் இருக்க முடியாது. அதனால் அந்த ஸ்பெர்ம் வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் சரியான நிலையில் உடலுறவு வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னால் ஸ்பெர்ம் வந்துட்டு கரெக்டாக உள்ளே போயிட்டு பெண் முட்டையோடு கலந்து கரு உருவாவதற்கு ஈஸியாக இருக்கும். உடல் எடையினால் கர்ப்பமாகறதுல பிரச்சனை இருக்கும்போது அதுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிற உணவுகளை சாப்பிட்டாலும் கன்சீவ் ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகரிக்கும். அதிலும் ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சிருக்கிற உணவுகளை சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் சீக்கிரமாக கர்ப்பமாக முடியும். அதாவது சோயா பொருட்கள், முட்டை மஞ்சள் கரு, உருளைக்கிழங்கு, கோதுமை, முட்டைக்கோஸ், பீட்ரூட், வாழைப்பழம், ப்ராக்கோலி, அப்புறம் முளைக்கட்டிய பயிர்கள் எல்லாத்துலேயுமே ஃபோலிக் ஆசிட் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதிக எடையோட ஹார்மோனில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரமாக கர்ப்பமாக முடியாது. ஏன்னா அந்த ஹார்மோன்ஸ் வந்து சரியான அளவில் இல்லை அப்படின்னு சொன்னால் கருப்பையிலிருந்து கருமுட்டையை வெளியே தள்ள முடியாது. அதனால தான் பிரச்சனை வரும். அதனால் பிசிஓஎஸ்ன்னு சொல்கிற பரிசோதனையை எடுத்துட்டு ஹார்மோனின் அளவு சரியாக கொண்டு வந்ததுக்கு அப்புறமா முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் சின்ன வயசுலேருந்து பஸ்ஸு, வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் காலேஜும் பஸ்ஸு, அப்புறம் ஒர்க்குக்கு போகிறது பஸ்ஸும் ஏதாவது வெஹிக்கிள், இப்படி எல்லாத்துலேயுமே நம்ம வந்துட்டு ஒரு இதை சார்ந்தே இருக்கோம். நம்ம வந்துட்டு நடக்கிறதே கிடையாது. ஸோ நம்ம பெண்கள் வந்துட்டு எப்போ நடைய குறைச்சோமோ அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஹார்மோன் பிரச்சனை எல்லாமே வந்துட்டு பெரும்பாலும் எல்லாத்துக்குமே வந்துச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் இப்போ ஒர்க்குக்கு நடந்து போகிற டிஸ்டன்ஸில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக நடந்து போகலாம். அதே மாதிரி எப்பப்பெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நடக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் படாமல் நம்ம நடைய ஜாஸ்தி பண்ணோம்னாவே இன்கேஸ் நம்மளால் சரியாக போதிய அளவு உடற்பயிற்சி செய்ய முடியலைனாலுமே இந்த ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு வர்றதை இந்த நடைப்பயிற்சி நம்மளுக்கு ஓரளவுக்காவதும் க்யூர் பண்ணி கொடுக்கும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.